மேலூர்ல கோவில் திருவிழாவை ஒட்டி அப்பகுதி இளைஞர்கள் பிரபல முன்னணி திரைப்பட நடிகைகளுடன் தத்ரூபமாக சேர்ந்து இருப்பது போன்ற வைக்கப்பட்ட விளம்பர பேனர்கள் சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகி ஷேர் செய்யப்பட்டும் வருது. மதுரை மாவட்டம் மேலூர் சொக்கம்பட்டியில் இருக்கக்கூடிய தொட்டிச்சி அம்மன் கோவில் 67ஆம் ஆண்டு சித்திரை மாத பொங்கல் விழா தொடங்கி நடைபெற்றும் வருது. இதனை அடுத்துதான் இன்று விழாவினுடைய முக்கிய நிகழ்ச்சியான பால்குடம் அக்னி சட்டி ஊர்வலமும் தொடர்ந்து பொங்கல் வைப்பு நிகழ்வும் நடைபெற்றது. இந்த நிலையில இத்திருவிழாவை அப்பகுதி இளைஞர்கள் சார்பில் விழாவிற்கு வரவேற்று ஏராளமான விளம்பர பேனர்களும் வைக்கப்பட்டிருந்தது. அதில் ஒரு விளம்பர பேனரில் தமிழகத்தில் முன்னணி திரைப்பட நடிகைகளான உள்ள த்ரிஷா, கீர்த்தி சுரேஷ், சமந்தா, அஞ்சலி மற்றும் தன்யா ரவிச்சந்திரன் உள்ளிட்ட நடிகைகளுடன் அப்பகுதி இளைஞர்கள் சிலர் தத்ரூபமாக சேர்ந்து இருப்பது போன்று காதல் வசனங்களுடன் வைக்கப்பட்ட பேனர் அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்துள்ளது. இந்த ஒரு வீடியோ காட்சிகளும் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி ஷேர் செய்யப்பட்டும் வருது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
பூங்காவிற்கு நாய்களை வாக்கிங் கூட்டிட்டு போறீங்களா? செக் வைத்த மாநகராட்சி புதிய கட்டுப்பாடு அறிவிப்பு. பூங்காவில் விளையாடிய சிறுமியை வளர்ப்பு நாய் கடித்ததில் உயிருக்கு சிறுமி போராடி கொண்டிருக்கும் நிலையில் இனிமேல் மாநகராட்சி பூங்காக்களில் நாய்களை கொண்டுவர பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி பூங்காவில் காவலாளியான ரகு என்பவரின் 5 வயது மகள் சுதக்ஷா 1000 விளக்கு பகுதியில் உள்ள பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது பூங்கா அருகே வசிக்கக்கூடிய புகழேந்தி என்பவர் தான் வளர்க்கும் இந்தியாவில் வளர்க்க தடை விதிக்கப்பட்ட ரெட் வீலர் என்ற 2 நாயுடன் பூங்காவிற்கு வந்துள்ளார். 2 நாயை கயிறு கட்டி அழைத்து வராமல் இருந்துள்ளார். மேலும் நாயின் வாய்ப்பகுதிக்கு எந்த ஒரு பாதுகாப்பு கவசமும் அணியாமலும் இருந்துள்ளது. அப்போது நாய் சிறுமி சுதக்ஷாவை கடித்து குதறியுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த சிறுமியின் தாயார் நாயிடம் இருந்து தனது குழந்தையை மீட்க போராடியுள்ளார். இருந்தபோதும் நாய் விடாமல் கடித்ததில் சிறுமியின் தலையில் ஒரு பகுதி மோசமாக பாதிக்கப்பட்டது. தொடைப்பகுதியும் நாய் கடித்துள்ளது. இதையடுத்து அப்பகுதி மக்களால் மீட்கப்பட்ட சிறுமி தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் நாயின் உரிமையாளரை போலீசார் கைது செய்தனர். இதையடுத்து தடை செய்யப்பட்ட நாயை 7 நாட்களுக்குள் அப்புறப்படுத்த சென்னை மாநகராட்சி சார்பாக உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பூங்கா கண்காணிப்பாளர்களுக்கு சென்னை மாநகராட்சி வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் கழுத்தில் சங்கிலி போட்டும் வாயை மூடியும் அழைத்து வரப்படும் நாய்களுக்கு மட்டுமே சென்னை மாநகராட்சி பூங்காக்களில் அனுமதி அளிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உரிமம் பெற்ற தடுப்பூசி செலுத்தப்பட்ட வளர்ப்பு நாய்கள் மட்டுமே பூங்காவிற்குள் அனுமதிக்கப்படும். ஒரு நபர் ஒரு வளர்ப்பு நாயை மட்டுமே பூங்காவிற்கு அழைத்து வர வேண்டும். பூங்காவிற்குள் குழந்தைகள் விளையாடும் இடத்தில் நாய்களுக்கு அனுமதி இல்லை. இந்த வழிகாட்டுதல்களை பூங்கா காவலர்கள் தீவிரமாக கண்காணித்து அமல்படுத்த வேண்டும் என சென்னை மாநகராட்சி வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.